அமெரிக்காவை பொறுத்தவரையும் நட்பு நாடுன்னு ஒன்றுமே கிடையாது. என்றைக்குமே இவன் தயவு நமக்கு தேவை அப்படிங்கிற லிஸ்ட்டும், அப்பப்போ வெவ்வேறு சூழ்நிலைகளையும் இந்த பயப்புல நமக்கு தேவைப்படுவாங்கிற லிஸ்ட்டும், இன்னைக்கு தேவை அப்படிங்கிற 3 லிஸ்ட்டு தான். இந்த 3 லிஸ்ட்டு படி தான் போவாங்களே தவிர நட்பு நாடுன்னு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு நிலைமைக்கு அந்த மொதல் கேட்டகிரி பார்த்தோம்னா அது பிரிட்டன், ரெண்டாவது கேட்டகிரி பார்த்தோம்னா இஸ்ரேல், மூணாவது கேட்டகிரியில் இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இப்படி நாடுகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, இந்தியாவாகட்டும் ஜப்பான் ஆகட்டும் இந்த ரெண்டாவது கேட்டகிரி இஸ்ரேல் இருக்கக்கூடிய கேட்டகிரி, அந்த கேட்டகிரிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. நமக்கு பிடிக்குது பிடிக்கலைங்கிறத தாண்டி அடுத்த 30-40 வருஷத்துக்கு இந்தியா, ஜப்பான், அமெரிக்காவுக்கு தேவை. அதனால் அதை ஒட்டி தான் பயணிப்பார்கள். ஆனால் இப்படி நிலைமை இருந்தாலும் அமெரிக்கா தன்னோட புத்தியை காட்டும். அந்த புத்தி அப்படிங்கிறது அல்பத்தனமான புத்தி, அதுக்கும் கீழே சில இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு புத்தி. அதைத்தான் இன்னைக்கு அமெரிக்க அதிபர் காட்டியிருக்கார். அவரோட உள்ளூர் எலெக்ஷனுக்கு என்ன வேணாலும் பேசலாம், தப்பு கிடையாது. அதே சமயம் கம்பேரிசன் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பிரசன்ட்ல உட்கார்ந்துருக்க பிரசிடென்ட் அவர். அது போக அவர் பட்டியலில் இடக்கூடிய நாடுகளில் எதிரி நாடு இருக்குது. இந்த அப்பப்போ தேவை, எப்பயுமே தேவை, இனிமேல் இவனுங்களை விட்டுட்டு நம்மளால் வாழவே முடியாதுங்கிற கேட்டகிரி நாடுகளும் இருக்குது. ஆனால் அதை பற்றிலாம் கவலையே படலை. சொல்கிறதே பொய். அதுலேயும் நட்பு நாடுகள் சம்மந்தப்பட்டு மிகப்பெரிய பொய்ன்னே சொல்லலாம். அதை சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டார் மனுஷன். ஆனால் இது ரைட்டா தப்பான்னு கேட்டால் தேர்தல் சமயம் அவருக்கான மைலேஜை அவர் எடுக்கிறாரு. இதில் நம்ம போய் தப்புன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. என்னை இப்படி சொல்லிட்ட பாரு அப்படின்னு சண்டைக்கும் போகிறது வேஸ்ட்டு. வெளியுறவுத்துறை மூலியமா எந்த அளவுக்கு அடித்தா தாங்குவாங்களோ அந்த அளவுக்கு அடிச்சுட்டு இந்தியா விலகிரும். டெல்லி வட்டாரத்தில் அப்படி தான் பேசப்படுது. சரி, அப்படி என்னதான் மனுஷன் சொன்னான் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அங்கே எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னாலே அமெரிக்காக்குள்ளே குடியேறுபவர்களோட பிரச்சனை தான். சட்ட ரீதியாகவோ சட்டத்துக்கு அப்பாற்பட்டோ வெளியிலேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவனால பிரச்சனை அப்படின்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, உள்ளூரில் நீயே வேலை பாரேன்டா, ஒயிட் காலர் ப்ளூ காலர் எல்லா கர்மத்தையும் நீயே பண்ணிடுறேன்டா அப்படின்னு கேட்டால் அதுவும் வலிக்கும் இவனுங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த அதிகமாக பேசுவார்கள். ட்ரம்ப்பு இதை அப்படியே அடியோட வேரோட அறுத்துருவேன் அப்படின்னு பேசுவார். பைடனை பொறுத்தவரையும் அப்படி பேசுவாருன்னு எதிர்பார்த்தா அப்படி பேசலை. வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்கள் தான் நம்மளோட வளர்ச்சிக்கே முக்கியமான பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்கள் தேவை, அவர்கள் இருக்கிறனால தான் வளர்ச்சிங்கிறதுலாம் ஒரு பக்கம். இந்த மாதிரி வெளியிலேருந்து வரக்கூடிய நபர்களை ஏற்றுக்கிட்டு வேலை கொடுக்காதனால தான் இப்போ பாருங்க, ஜப்பான் தடுமாறுது, ரஷ்யா தடுமாறுது, இந்தியா தடுமாறுது அப்படின்ட்டா மனுஷன். எந்த அடிப்படையில் சொன்னார் அப்படின்னே தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, ஜப்பானோட பொருளாதாரம் தடுமாறுறதுக்கு முழு காரணம் அமெரிக்கா தான். ஜப்பான் பொருளாதார ரீதியில் எதுவும் பெரிய வீழ்ச்சியை சந்திக்குதா? அதாவது ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு கேட்டால் கிடையாது. கொடுத்த கடன் எதுவும் வரலையா? அப்படியும் கிடையாது. இல்லை வெளியில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் கடன் வாங்கி பண்ணி நிற்கிதா? அப்படியும் கிடையாது. ஒரே ஒரு ரீசன் தான், ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மி, அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூட. ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை பூரா எடுத்துகிட்டு போய் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் ஜப்பான் இப்போ ஒரு வீழ்ச்சியை, ஜப்பானோட எண் வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் மெயினான காரணம், முதல் காரணம், கடைசி காரணம், A to Zன்னே எடுத்துக்கலாம். இதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் அமெரிக்கா கூட்டினதோட விளைவு ஜப்பான் தள்ளாடிக்கிட்டு இருக்கு. பணம் பூரா திருப்பி ரிட்டர்ன் அமெரிக்காவுக்கு போகுது. இதுதான் உண்மையாக இருக்க, ஜப்பானை கொண்டு வந்து இந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஜப்பான் இப்போ பெரிய அளவில் ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறையா ஜப்பானியர்கள் வயசானவர்களாக தான் இருக்கார்கள். அவர்களை பார்த்துக்கிறக்கே வெளியிலேருந்து ஆட்கள் ஹையர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ அன்றாட டே டு டே ஒர்க்கு எவ்வளவு கொட்டி கிடக்கும், அதுக்குமே வெளியிலேருந்து தான் ஹையர் பண்ணுறார்கள். இப்படி ஹையர் பண்ணக்கூடிய ஜப்பான் இப்போ புதுசாகவே சிஸ்டம் கொண்டு வந்திருக்கு. நல்லவன் அப்படின்னு தெரிஞ்சால் அங்கேயே சிட்டிசன்ஷிப் கூட வாங்கிக்கலாம். இப்படி ஜப்பான் வேறு பேரலல் ரோட்டில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சே 2-3 வருஷம் ஆச்சு. ஆனால் பயப்புள்ள அரசியல் லாபத்துக்காக நட்பு நாடு அப்படின்னு கூட பார்க்கல, எடுத்து உருட்டி விட்டார். அடுத்து ரஷ்யா. ரஷ்யாவை பொறுத்தவரை கேட்கவே வேணாம். அமெரிக்கா என்ன வேணாலும் சொல்லும். ஆனால் நம்ம இதுக்கு ரஷ்யா இப்படி செய்யுது அப்படிலாம் நம்ம கணக்கு பார்க்க தேவையில்லை. ரஷ்யாவை சுற்றி உள்ள ஒரு டசன் நாடுகள் ரஷ்யாவுக்குள்ளே போய் தான் பொழப்பு பாட்டு வரார்கள். குறிப்பாக ஸ்தான் நாடுகள் பூராமே ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. இங்கேருந்து அங்கே போய் வேலை பார்க்கறது தான் பெரிய அளவு அவர்களுக்கு சாதனையே. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி வரை. அதனால் அதையுமே பெருசாக சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அடுத்து இந்தியா. அட பாவி மனுஷா, ஒட்டு மொத்த உலகத்துக்கு இங்கேருந்து ஆட்கள் போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்னு ஒரு நாட்டில் இருந்தே அமெரிக்காவுக்குள்ளே எவ்வளவு பேர் உலகம் முழுக்க இருந்து உள்ளுக்குள்ளே வந்து உட்காந்துருக்காங்களோ அதை காட்டிலும் ஒரு மடங்கு கூட தாண்டா இந்தியாவுக்குள்ளே உட்காந்துருக்காங்க பங்களாதேஷுங்கிற ஒரு நாட்டில் இருந்து. அதுக்கடுத்து இன்னமும் பல நாடுகள் இருக்குது. ஸ்ரீலங்கா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, பர்மாக்கும் இந்தியாவுக்கும் எல்லையே கிடையாது. இப்போ தான் காம்பவுண்ட் சுவரே கட்ட போகிறோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை பூரா மறந்துட்டு அப்படியே ஒரு உல்டாவான பொய். இல்லை ஜப்பான் இந்தியா நட்பு நாடு, அடுத்த 30-40 வருஷத்துக்கு ரெண்டு நாடுகளும் தேவைப்படும். இது நல்லா தெரிஞ்சும் தூக்கி எறிகிற காரணம் என்ன அப்படின்னா, அடிப்படையே இதான். அமெரிக்காவோட அடிப்படையே நட்பு நாடுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த நம்ம முதல்ல பார்த்தா 3 கேட்டகரிக்குள்ளே அந்த நாடுகள் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்து வந்து போயிருக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
அதை மீண்டும் ஒரு முறை பைடன் நிரூபிச்சிருக்காரு. ஆனால் அவர் சொல்கிறதுல அடிப்படை உண்மை கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது தான், ஜப்பான் ஆகட்டும், இந்தியாவாகட்டும், ரஷ்யாவாகட்டும். ஆனால் இவர்கள் ஊருக்கே கிளாஸ் எடுப்பாங்க, அகதிகளை விடு, அப்படியாக்கும் இப்படியாக்கணும். ஆனால் இவனுங்க தான் மெக்சிகோ எல்லைகளில் பெரிய காம்பவுண்ட் சுவர் கட்டுறது. அதே மாதிரி அமெரிக்கன் விசா வாங்குறதே பெரிய குதிரை கொம்பு. இப்படி பல விஷயங்களை செஞ்சுட்டு பைடன் நிர்வாகம் உள்ளூர் அரசியல் மைலேஜுக்காக கத்திருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் சொல்கிறது இங்கே பைடனை பொறுத்த வரையும் பெரிய அளவு ட்ரம்ப் பைடன் ரெண்டு பேருமே பல நேரங்களில் உண்மை பேசுவாங்க. சிரியாவில் ஏன் யார் இராணுவம் இருக்குது, அமெரிக்க இராணுவம் அப்படின்னு ட்ரம்ப்கிட்ட கேட்டதுக்கு, அங்கே கச்சா எண்ணெய் இருக்குது, நாங்கள் இருக்கோம், இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு போயிட்டார். அதே மாதிரி பைடனை பொறுத்த வரையும் தைவானை நோக்கி சீனா வந்துச்சுன்னா அமெரிக்கா நேரடியாக இறங்கும் அப்படின்னு சொன்ன மனுஷன் உடனடியாக வெள்ளை மாளிகை சொன்னுச்சு, இல்லை இல்லை அவர் சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நேரடியாக இறங்கும்னா அமெரிக்க இராணுவம் நேரடியாக இறங்கும்லாம் அர்த்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி இவர்கிட்ட மைக் போட்டாங்க ஒரு வாரம் கழிச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன், அழுத்தி சொல்கிறேன், அமெரிக்க வீரர்கள் நேரடியாக தைவானுக்குள்ள கால் பதிப்பார்கள், சீனாவை எதிர்ப்பார்கள் அப்படின்னு சொன்னார். திருப்பி வெள்ளை மாளிகைகிட்ட போனாங்க, அதை அப்புறமா பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி கலந்துட்டாங்க. அந்த மாதிரி பைடன் நிர்வாகம் பைடனை பொறுத்த வரையும் ட்ரம்ப்புக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டமோ என்னமோ, இல்லை அவர் ஸ்டைலே அதானும் தெரியாது, இந்த மாதிரி உண்மையை போட்டு உடைப்பார். அதே மாதிரி தான் அமெரிக்காவோட எண்ணம் என்னங்கிறத போட்டு உடைச்சிருக்கார்.